Welcome Tamil stocks friends. August இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை Subscribers Sunday. இந்த வீடியோவில் முக்கியமான சப்ஸ்கிரைபர்களோட கேள்விகளை பார்க்கலாம். அவங்க கேட்குற கேள்விகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மற்ற சப்ஸ்கிரைபர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். சப்ஸ்கிரைபர் சர்ஜின் ஜோஸ் என்ற ஐடியிலேருந்து கேட்டிருக்கிறாரு, எலைட்கான் இன்டர்நேஷ்னல் லிமிடெட் பற்றி வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. இவர் சொல்லி ஒரு வாரம் ஆச்சு, ரொம்ப தாமதமாயிருச்சு. தாமதத்திற்கு மன்னிக்கவும். எலைட்கான் இன்டர்நேஷ்னலோட ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை நானூற்றி ரெண்டு, லோ ஒரு ரூபா பத்து பைசா. க்ளோசிங் ரெக்கார்டு ஹைலேருந்து க்ளோஸ் ஆகிருக்கிறது வந்து ஃப்ரைடே க்ளோசிங் நானூற்றி ரெண்டு, ரெக்கார்டு ஹைலேயே க்ளோஸ் ஆகிருக்கு. பங்கோட விலை பங்கோட விலை வந்து தொடர்ந்து அப்பர் சர்க்கியூட் அடிச்சுக்கிட்டு இருக்குது. பிஇ ரேஷியோ பார்ப்போம். ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஓரு பிஇயில் இருக்குது. செக்டார் பிஇ வெறும் நாற்பத்தெட்டு தான். புக்கு வேல்யூ அஞ்சு ரூபா ஐம்பத்தெட்டு பைசா. எழுபத்தி ரெண்டு டைம் புக் வேல்யூ அதிகமாக இருக்குது. பிஇ ரேஷியோ ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்றா இருக்குது. கம்பெனி டீட்டெயில் பார்க்கலாம். நிறுவனம் இந்தியாவை தளமாக கொண்ட ஒரு நிறுவனமாக இருக்கிறாங்க. உள்நாடு மற்றும் வெளிநாட்டு சந்தைகளில் சிகரெட்டுகள், அப்புறம் புகையிலை கலவைகள், புகையிலை தொழில்நுட்பத்துறையில் உயர்ந்த தயாரிப்புகளை தயாரிக்கிறாங்க. வர்த்தகம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் உற்பத்தியும் செஞ்சு வர்த்தகமும் செய்கிறாங்க. எலைட்கான் நிறுவனம் வந்து முதலாம் காலாண்டு முடிவுகளை பார்க்கலாம். ஆகஸ்ட் பன்னெண்டு அறிவிச்சிருக்கிறாங்க. வரிக்கு பிந்திய லாபம் சென்ற மார்ச் காலாண்டில் பதினொன்று புள்ளி ஐம்பத்தி நாலு கோடி, ஜூன் இந்த காலாண்டில் இருபது புள்ளி முப்பத்தி நாலு கோடியாக டபுள் ஆயிருக்கு. நிறுவன செலவுகளை குறைச்சிருக்கிறாங்க நல்லா. சென்ற காலாண்டில் ஒன்று புள்ளி ஐம்பத்தெட்டு கோடி, இந்த காலாண்டில் ஒன்று புள்ளி இருபத்தொம்போது கோடியாக செலவுகள் நல்லா குறைக்கப்பட்டிருக்கு. மொத்த வருமானம் ஆண்டுக்காண்டு பார்ப்போம். இயர் ஆன் இயர் இயர் மொத்த வருமானம் ஐநூற்றி இருபத்தி நாலு கோடி, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது சதவீதம், கிட்டத்தட்ட பத்து மத மடங்கு அதிகரிச்சிருக்கு. வரிக்கு பிந்திய லாபம் ஆண்டுக்காண்டு எழுபத்தி ரெண்டு கோடி, போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு எழுபத்தி ரெண்டு கோடி அதிகரித்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தொம்போது சதவீதம், கிட்டத்தட்ட பதினஞ்சு மடங்கு அதிகரிச்சிருக்கு. செயல்பாடுகளின் மூலம் கிடைத்த வருவாய் எழுபத்தி ரெண்டு கோடி, ஆயிரத்தி ஐநூற்றி பதினாறு சதவீதம், அதுவும் பதினஞ்சு மடங்கு அதிகரிச்சிருக்கு. வருமானம் பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. மிகப்பெரிய நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்துருக்குறாங்க. இவங்க வந்து ஜூன் இருபத்தஞ்சில் ஸ்டாக் ஸ்ப்ளிட்டும் அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு பங்கு நீங்கள் வந்து வச்சுருந்தா பத்து பங்கு தந்திருக்காங்க. ஜூன் மாதத்தில் ஒரு பங்கு பத்து பங்காக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் ஜூன் மாதம் ஸ்டாக் வந்து ஐம்பத்தஞ்சு ரூபாயில் இருந்திருக்கு. ஐம்பத்தஞ்சு ரூபாயில் இருந்த நிறுவனம் தொடர்ந்து அப்பர் சர்க்கியூட் அடித்து ஜூன் இருபத்தஞ்சில் ஐம்பத்தஞ்சு ரூபா, ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை நேற்று க்ளோசிங் வந்து நானூற்றி ரெண்டு ரூபா. பார்த்துக்கோங்க, ஏழு மடங்கு எட்டு மடங்கு கிட்ட அதிகரிச்சிருக்கு. ரொம்ப ஓவர் வேல்யூவாக இருக்குது இப்போ இந்த ஸ்டாக்கு. அதிகமான லாபம் இருந்தாலும் புக் வேல்யூ வந்து அஞ்சு ரூபா தான், எழுபத்தி ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்குது. அப்புறம் வந்து இது எழுபத்தி ரெண்டு மடங்கு புக் வேல்யூ, பிஇ ரேஷியோ ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்றா இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ஓவர். இந்த ஸ்டாக் வந்து என்னை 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 பொறுத்தவரை இது முதலீடு பண்ணுறதுக்கு இப்போதைக்கு முதலீடு பண்ணுறது சரியாக தெரியலை. ஏன்னா இது வந்து ஓவர் வேல்யூவாக இருக்குது. அப்படியே திரும்ப திரும்பிச்சுன்னா, லோயர் சர்க்கியூட் அடிச்சிச்சுன்னா நூறுரூவாய்க்கு கூட திரும்ப வரும். நம்ம கையில் எதுவும் இல்லை. அதனால் உங்களால் விற்கவும் முடியாது. அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதனால் இதில் உள்ளே போகிறது இப்போதைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும்.
இந்த மாதிரி நிறுவனங்களை நம்ம முன்னாடியே அடையாளம் கண்டு வாங்கி வச்சுக்கிறணும். குறிப்பாக இது வந்து பென்னி ஸ்டாக்காக இருந்தது தான். இது ஒரு பென்னி ஸ்டாக் தான். இப்பையும் நம்ம வந்து இதை வந்து ஒரு ரூபா பத்து பைசாவுக்கு இருந்திருக்கு. ஒரு ரூபா பத்து பைசாவுக்கு இருந்தப்போ எத்தனை பேர் வாங்கிட்டு இதை மறந்துருப்பாங்கன்னு தெரியல. ஒரு ரூபா பத்து பா பைசாவுக்கு நம்ம இப்போ பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாயை பென்னி ஸ்டாக்கில் போடலாம், அதிகபட்சமாக ரெண்டாயிரம் ரூபாயை முதலீடு பண்ணலாம். அதுவே பெரிய காசு தான் இருந்தாலும் பரவாயில்ல, லாட்ரி சீட்டு மாதிரி நம்ம பல இதுகளில் சொல்லியிருக்கோம். நீங்கள் போய் அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபாய்க்கு பென்னி ஸ்டாக்கை வாங்கி நஷ்டப்பட்டீங்கன்னா அது உங்களோட சொந்த விஷயம், அது வந்து நமக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அதனால் நீங்கள் பொதுவாக வந்து பென்னி ஸ்டாக்கை பொறுத்தவரையில் வந்து ஒரு ரூபாய்க்கு இருக்கா, ஐம்பது பைசாவுக்கு இருக்கா, ஒரு ஆயிரத்தை வாங்கினா பெரிய லாஸ் இல்லை. ஒரு ஆயிரரூவா ஐநூறுரூவாங்கிறது பெரிய லாஸ் இல்லை. அது நம்ம வந்து மல்டி பேக்கர் ஆச்சுன்னா இந்த மாதிரி பல மடங்கு பாருங்கள். நானூறுரூவா எங்கே இருக்குது, பத்து ஒரு ரூபா எங்கே இருக்குது, நானூறு மடங்கு அதிகரிச்சிருக்கு. அதனால் நம்ம வந்து ஒரு அதே மாதிரி இன்னொரு விஷயம், ஒரு நிறுவனத்தை நம்ம முதலீடு பண்ணிட்டோம்னா ஒரு பென்னி ஸ்டாக்கை இப்போ போன மாதம் ஒரு ரூபாய்க்கு வாங்குகிறோம், இப்போ ஐம்பது காசு போயிடுச்சுன்னா அவர் சொன்னாரும் வாங்கணும், இது இப்போ வந்து பாதி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கல எந்த நியாயமுமே இல்லை. பென்னி ஸ்டாக்கு ஜீரோவான ப கூட அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். காரணம் என்னென்னா அதை நம்ம பெரிய விலை விலையில் முதலீடு பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் பெரிய முதலீடு பண்ணால் அதுக்கு நம்ம பொறுப்பாக முடியாது. அதனால் நீங்கள் பென்னி ஸ்டாக்கில் எப்பயுமே அதிக முதலீடு பண்ணாதீங்க. ஆனால் அதே சமயத்தில் ஒரு ஐம்பது பைசா விற்கிற பென்னி ஸ்டாக்கு ஆயிரம் வாங்கினீங்கனாலே ஐநூறுரூவா தான். ஐநூறுரூவா ஒரு சாப்பிட்ற காசு மாதிரி ஆயிடுச்சு இப்போலாம். அதுக்கு வாங்கி போட்டு நீங்கள் அதை எதுக்கு பார்க்குறீங்க? அதை மறந்துட்டு விட்டுருங்க. பத்து வருஷம் கழித்து பாருங்கள், அஞ்சு வருஷம் கழித்து பாருங்கள், வந்தால் வரட்டும் போனால் போட்டுன்னு விடுங்க. அப்படி விட்ட மாதிரி உள்ள ஸ்டாக்கு தான் இதெல்லாம் இப்போ ஏறி நிற்கிது. இது வந்து நூற்றில் ஒன்று தான், எல்லாம் இப்படி ஆகாது. அதனால் அந்த நூற்றில் ஒன்று நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அதனால் ஓரளவுக்கு லாபமாக இருக்க நிறுவனங்களை கண்டுபிடிச்சிங்கன்னா அதை வாங்கிட்டு ஒன்ஸ் மறந்துடுங்க. இதுதான் பென்னி ஸ்டாக்கை பொறுத்தவரை என்னோடய கருத்து. நீங்கள் வந்து ஒரு மாதத்துலலாம் ரிட்டர்ன் கிடைக்கும், ப ரெண்டு மாதத்தில் ரிட்டர்ன் கிடைக்கும்னு பங்கு சந்தையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பங்கு சந்தைக்கு not suitable, நீங்கள் சரியாக வராது. நீங்கள் இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். அது வந்து சூதாட்டம் மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டு உங்கள் பணத்தை தொலைச்சிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். அதுக்கு தான் வழி. நீங்கள் ஒரு நிறுவனத்தை வாங்கினீங்கன்னா அந்த நிறுவனத்துக்கு மேலே நம்பிக்கையை மொதல் வைக்கணும். வச்சு நீங்கள் கொஞ்ச நாள் காத்திருக்கணும். ஸ்விங் ட்ரேடிங்னா கூட ஒரு மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் காத்திருந்தால் தான் ஒரு பலன் கிடைக்கும். நீங்கள் வாங்கின பங்கு நீங்கள் வாங்கின விலையிலேருந்து, இது வந்து பொதுவாக சொல்கிறேன், சப்ஸ்கிரைபருக்காக சொல்லலை, பொதுவான எல்லாருக்கும் உள்ள கருத்தை சொல்கிறேன், எல்லாருக்கும் சொ தெரிஞ்சுக்கிறதுக்கு. பொதுவாக நீங்கள் வாங்கின ஒரு ஸ்டாக் வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா அது எட்டு ரூபா ஏழு ரூபா போயிடுச்சுன்னா அது போகத்தான் செய்யும். நம்ம வாங்கின விலையிலேருந்து அது உடனே ஏறணும்னு எந்த விஷயமுமே கிடையாது. அப்படிலாம் எதுவுமே நடக்காது. அது அதிர்ஷ்டவசமாக கூட பத்து ரூபாய்க்கு வாங்கின ஸ்டாக் ஒம்பது ரூபாய்க்கு போயிட்டு திரும்ப இருபது ரூபாய்க்கு போகும். பத்து ரூபாய்க்கு வாங்கின ஸ்டாக்கு ஏழு ரூபாய்க்கு போயிட்டு திரும்ப பதினஞ்சு ரூபாய்க்கு போகும். ஆனால் நீங்கள் பத்து ரூபாய்க்கு வாங்கினது ஒன்று ரெண்டு ஸ்டாக் வேணால் பத்து ரூபாயிலேருந்து அப்படி மேலே ஏறும். அது எல்லா நேரமும் நடக்காது. அதனால் இதெல்லாம் நம்ம கையில் இல்லை. நம்ம வாங்கிட்டு காத்திருக்கணும். காத்திருந்தால் அதுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு நிறுவனத்தை வாங்கிட்டீங்கன்னா லாங் டேர்முக்கு வாங்கினீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் காத்திருக்கணும். ஷார்ட் டேர்முக்கு வாங்கினீங்கன்னா ஒரு அட்லீஸ்ட் மினிமம் ஒரு மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதமாவது ஸ்விங் ட்ரேடிங்னா காத்திருக்கணும். அதில் ஃபெயிலியரும் ஆகலாம், வெற்றியும் ஆகலாம். எல்லாமே சக்ஸஸ் ஆகும்னு சொல்ல முடியாது. அது நம்ம சக்ஸஸ் ஆகிறதுக்கு தான் இவ்வளோ தொலைக்கு நம்ம அதை ஆராய்ச்சி பண்ணி அந்த நிறுவனத்தை தேர்ந்தெடுக்கிறோம். அதனால் பெரும்பாலும் தோல்வி அடைய வாய்ப்பு இல்லை. அது மாதிரி லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நிறுவனத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் கூட முயற்சி பண்ணலாம். நல்லா கண்காணிக்கலாம். கண்காணித்து அதோட குரோத்தெல்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் லாங் டேர்முக்கு நம்ம தேர்ந்தெடுக்கும் போது அந்த நிறுவனம் நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும். இது இதுதான் இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு சில தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயங்கள். அதனால் ஸ்டாக்கை நம்ம வாங்கிட்டு ஒரு ஒரு மாதம் ஆனோடனே அவர் தான் சொன்னார் நம்ம வாங்கினோம் இறங்கிருச்சு அப்படிங்கிறதுல எந்த நியாயமுமே இல்லை. நீங்களும் சொந்தமாக யோசித்து வாங்கணும் ஒரு நிறுவனத்தை. அது மாதிரி நம்ம வாங்குறது எப்போயுமே லோ வேல்யூவில் தான் வாங்குறதை பற்றி சொல்கிறோம். நம்ம ஹை ப்ரைஸில் இருக்கிறத போய் நீங்கள் இண்டிகேட்டரை பார்த்து வாங்குங்க, இந்த விலைக்கு வாங்க, இந்த விலைக்கு வீங்கன்னு நம்ம யாருமே ரெக்கமெண்டேஷன் ப நம்ம பண்ணுறது இல்லை. யாருக்கும் நம்ம ரெக்கமெண்டேஷனும் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி இருக்கனால நீங்கள் கவனித்து போ கவனமாக இருங்க பங்கு மார்க்கெட்டில். உங்களுக்கு பங்குகளை பற்றி தெரியலன்னா எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணி நீங்களும் சொந்தமாக யோசித்து பொறுமையாக முடிவெடுங்க. அவசரப்பட்டு பெரிய அமௌண்ட்டுக்கெலாம் போய் ஸ்டாக்ஸை வாங்காதீங்க. வாங்கிட்டு வருத்தப்படுறதுல எந்த நியாயமும் இல்லை. ஒரு பென்னி ஸ்டாக்குக்கு நம்ம கொடுக்குற விலை அதிகபட்சம் ஆயிரம் ரூபா தான். இப்போ நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு இந்த பென்னி ஸ்டாக்கில் ஒரு ரூபா இருக்கிறப்ப முதலீடு பண்ணிவிட்டு மறந்துருந்தால் கூட இப்போ நாலு லட்ச ரூபா உங்களுக்கு இருக்கும். யோசிச்சு பாருங்கள் கொஞ்சம். ஒரு ஒரு ரூபாய்க்கு நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறது இருந்தால் இன்றைக்கி நான் நாலு லட்ச ரூபா இதோட வேல்யூ. அப்போ இப்படித்தான் இதோட லாட்டரிங்கிறது இதுதான். அதனால் நீங்கள் அதை வந்து இதாக கரெக்டாக பயன்படுத்திக்கங்க. இந்த இப்போ இந்த ஸ்டாக்கை பற்றி பார்த்தோம்னா இதில் இப்போதைக்கு ஓவர் வேல்யூவாக இருக்குது. இப்போதைக்கு உள்ளே போக வேணாம். நல்லா யோசனை பண்ணிக்கிட்டு பின்ன நல்லா இறங்கவும் அப்புறம் வேண்டாம் நம்ம வாங்கிக்கலாம். லாங் டேர்முக்கு வச்சுக்கலாம். நல்ல லாபம் வந்திருக்கு, அதனால் நம்ம பயன்படுத்திக்கலாம். சப்ஸ்கிரைபர் சவுந்தருங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்கிறாரு. ஒரு வாரத்திற்கு முன்னாடி கேட்ட கேள்வி, ரொம்ப சாரி. ஜெய்பிரகாஷ் பவர் பற்றி கேட்டிருக்கிறாரு, அனலைஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. கம்பெனி டீட்டெயில் பார்க்கலாம். Jaiprakash power and ventures limited மத்திய பிரதேசம் மற்றும் உத்தரகாண்டில் குறிப்பிடத்தக்க சொத்துக்களை கொண்ட ஒரு இந்திய நிறுவனமாக இருக்கிறாங்க. நீர்மின் உற்பத்தி, நிலக்கரி சுரங்கம் மற்றும் சிமெண்ட் அரைக்கிறது போன்றவற்றில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அப்புறம் வந்து விஷ்ணு பிரயாக் நீர்மின் நிலையம் உத்தரகாண்டில் நானூறு மெகாவாட்டு, மத்திய பிரதேசத்தில் உள்ள ஜெய் நிக்ரி வெப்ப மின் நிலையம் ஆயிரத்தி முந்நூற்றி இருபது மெகாவாட்டு மற்றும் ஜெய் பீனா வெப்ப மின் நிலையம் ஐநூறு மெகாவாட்டு இதெல்லாம் அடங்கியிருக்கு உங்களோட திட்டத்தில். இந்த நிறுவனம் பரந்த உள்கட்டமைப்பு கொண்ட ஒரு கூட்டு நிறுவனமான ஜேபி குழுமத்தில் ஒரு பகுதியாக இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் நூற்றி முப்பது ரூபா இருந்த இந்த நிறுவனம் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் முப்பது ரூபாய்க்கு வந்திருக்கு. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு உத்து உச்சம் தொட்டிருக்கு. அது அதுக்கப்புறம் வந்து படிப்படியாக இறங்கி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு ரூபாய்க்கு வந்துருச்சு, ஒரு ரூபாய்க்கு இருந்திருக்கு. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இப்போ ஆறு வருஷத்தில் இருபத்தேழு ரூபா வரைக்கும் இப்போ வந்திருக்கு. உச்சத்தில் பதினெட்டு ரூபா எண்பத்தேழு பைசா நேற்று க்ளோஸ் ஆகிருக்கு. இருபத்தேழு ரூபா வரைக்கும் போயிருக்கு ஹையி.
பிஇ ரேஷியோ இருபத்தி ஆறு, செக்டார் பிஇ பதினேழு, புக் வேல்யூ வந்து பதினேழு ரூபா ஐம்பது பைசா ஒரு டைம் தான் இருக்குது. வேல்யூஷன் ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. ஜெயபிரகாஷ் பவரோட முதலாம் காலாண்டு முடிவுகளை பார்க்கலாம். ஆண்டுக்காண்டு வருமானம் வந்து பத்து சதவீதம் விழுந்திருக்கு. செயல்பாடுகளின் மூலம் கிடைக்கும் வருவாய் வந்து ஆண்டுக்காண்டு இருபத்தெட்டு சதவீதம் சரிஞ்சிருக்கு. வரிக்கு பிந்திய லாபம் ஆண்டுக்காண்டு இருபது சதவீதம் விழுந்திருக்கு. ரிசல்ட் ரொம்ப மோசமாக இருக்குது. நிறுவனத்துடைய செலவுகள் தொடர்ந்து அதிகரிச்சிட்ருக்கு. நிறுவனத்துடைய கடன் வந்து மூணு கோடியே எழுபத்தாறு லட்சத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா இருக்குது. இவர்களுடைய போட்டியாளர்கள்னு பார்த்தோம்னா N T P C, Power Grid Corporation of India, Adani Power இந்த நிறுவனங்கள்லாம் போட்டியாளர்களாக இருக்காங்க. இந்த நிறுவனத்தை பற்றி என்னுடைய சொந்த கருத்து, இப்போ வந்து இருபத்தி ஏழு ரூபாய்க்கு போய் உள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கவங்க வந்து இருபத்தி ஒரு ரூபா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு மறுபடியும் போச்சுன்னா இருபத்தி ஏழு ரூபா அந்த இருபத்தாறு இருபத்தஞ்சிலலாம் வாங்கி மாட்டியிருப்பாங்க. ஏன்னா இது சடனாக ஏறிச்சு. இப்போ இது அதானி இதை வாங்க போகிறாரு அப்படின்னு ஏதோ ஒரு நியூஸ் வந்ததுனால இது ஏறிச்சு. அந்த நேரம் இதில் மாட்டிக்கிட்டு இருக்கவங்கெல்லாம் எப்பயுமே இந்த நியூஸ் பேசிட்டால் எந்த கம்பெனியும் போய் டக்குன்னு வாங்காதீங்க. நியூஸ் வந்து ஒரு நாளில் போயிடும், அதுக்கப்புறம் அந்த பங்கு இறங்கிரும். அது ஒருவேளை ஃபேக் நியூஸாக கூட இருந்தாலும் இறங்கிரும். அதனால் நியூஸை வச்சு எந்த நிறுவனத்தையும் உடனே போய் வாங்காதீங்க. அது லோ வேல்யூவில் கிடச்சா மட்டும் வாங்குங்க. நியூஸ்னால் ஏறுது, அதெல்லாம் வந்து தாங்காது ரொம்ப நாளைக்கு. இது வந்து ஏறின வேகத்தில் திரும்ப இறங்கி கீழே வந்துருச்சு. இப்போ வந்து இது இருபத்தி ஓரு ரூபா இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு மறுபடியும் போச்சுன்னா, ஒரு வேளை இது எதுவுமே உறுதி இல்லை, போச்சுன்னா விற்றுட்டு வெளியே வந்துட்டு திரும்ப மறுபடியும் விலை இறங்குறப்ப வாங்கிக்கலாம். அதுதான் அந்த வாங்கி வச்சுருக்கவங்களுக்கு என்னோடய கருத்து. அப்புறம் இதை நான் வாங்கினா பதிமூணு ரூபாய்க்கு வந்தால் வாங்குவேன். கீழே பதிமூணு ரூபாய்க்கு வந்தால் நான் கன்சிடர் பண்ணுவேன், நான் வாங்குவேன். பதிமூணு ரூபாய்க்கு வந்தால் வாங்கிட்டு பன்னெண்டு ரூபாயை உடச்சிச்சின்னா வெளியே வந்துடுவேன். ஒரு ரூபா நஷ்டம் போனாலும் பரவாயில்லன்ட்டு. ஏன்னு கேட்டால் பன்னெண்டு ரூபாயை உடச்சிச்சின்னா அடுத்து எட்டு ரூபாய்க்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த பங்குலெல்லாம் அதிக பணத்தை கொண்டு போய் முதலீடு பண்ணிடக்கூடாது. ஒரு சிறிய மு முதலீடு பண்ணிவிட்டு ஒதுங்கிக்கிறலாம். அது ஏறுனா லாபம், ஏறாட்டி போயிட்டு போகுதுன்ற மாதிரி தான் இதுவும் இதுவும் பென்னி ஸ்டாக் தான். அதனால் கவனமாக இருங்க. இப்போ வந்து இது வந்து பன்னெண்டு ரூபாய்க்கு போனால் வெளியே வந்துடணும். எந்த காரணத்தை கொண்டும் பன்னெண்டு ரூபாயில் ஹோல்டு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து ரொம்ப டேஞ்சரு. இது வந்து ரொம்ப நூ பதிமூணு ரூபா போனால் வாங்கலாம். வாங்குறதுக்கு ஒரு நியாயமான விலை பதிமூணு ரூபாயா இருக்குது. கம்பெனி வேல்யூஷனும் சீப்பாக தான் இருக்குது. நீங்களும் யோசித்து ஒரு நல்ல முடிவாகிடுங்க. சப்ஸ்கிரைபர் தமிழ் செல்வன் கேட்டிருக்கிறாரு, SUZLON ENERGY அப்புறம் யெஸ் பேங்க் பற்றி சொல்லுங்கன்னு கேட்டிருக்கிறாரு. நண்பரே, நம்ம ஏற்கனவே இந்த ரெண்டு நிறுவனத்தையும் பற்றி பேசியிருக்கோம். அதோட வீடியோவோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்புறம் நீங்கள் கேட்டதுக்காக நான் இதை சொல்கிறேன் ஒரு ஹைலைட்டாக. யெஸ் பேங்கை பற்றி பார்ப்போம். யெஸ் பேங்க் ஹை இருபத்தி நாலு ரூபா எண்பத்தஞ்சு பைசா, லோ பதினாறு ரூபா வரைக்கும் கீழே போயிருக்கு. க்ளோசிங் பதினேழு ரூபா இருபது பைசா. இப்போ நான் கன்சிடர் பண்ணுறதா இருந்தால் பதினாறு ரூபா முப்பது பைசாவுக்கு வந்தால் நான் கன்சிடர் பண்ணுவேன். இன்னும் ஒரு ரூபா இறங்கி இறங்க வேண்டியது இருக்குது. அப்புறம் பதினஞ்சு ரூபா தொண்ணூறு பைசாவுக்கு போச்சுன்னா நான் விற்றுட்டு வெளியே வந்துடுவேன். பதினாறு ரூபாயை உடச்சிச்சுன்னா நான் விற்றுட்டு வெளியேறிடுவேன். அப்புறம் லாங் டேர்முக்கு பதினாறு ரூபா முப்பது பைசாவுக்கு வாங்கி லாங் டேர்முக்கு ஹோல்டு பண்ணலாம், இல்லை ஸ்விங் ட்ரேடிங்கும் பண்ணலாம். ஆனால் பதினஞ்சு ரூபா தொண்ணூறு காசுக்கு போனால் நான் விற்றுட்டு வெளியே வந்துடுவேன்.
இது வந்து எஸ் பேங்கில். அப்புறம் சு சுஸ்லான் எனர்ஜியை பார்ப்போம். SUZLON energy stock price high வந்து எண்பத்தி ஆறு ரூபா, லோ வந்து நாற்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் கீழே போயிருக்கு. நம்ம கன்சிடர் பண்ணணும்னு சொல்லி சொன்னால் நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு கன்சிடர் பண்ணலாம், நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு கன்சிடர் பண்ணலாம். நான் வாங்குறதா இருந்தால் நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு வாங்குவேன். ஐம்பது ரூபாய்க்கு கூட கன்சிடர் பண்ணலாம். அதே சமயத்தில் நாற்பத்தி அஞ்சு ரூபாயை ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக வச்சுக்கிறணும். நாற்பத்தஞ்சு ரூபாயை உடச்சிச்சின்னா விற்றுட்டு வெளியே வரணும். குறைந்த நஷ்டத்தில் வெளியே வந்துடலாம். அப்படி நாற்பத்தஞ்சு ரூபாயை உடைக்காத வரைக்கும் லாங் டேர்முக்கு நம்ம வச்சுக்கிறலாம். சுஸ்லான் எனர்ஜி நல்ல நிறுவனமாக இருக்குது, நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்களும் யோசித்து முடிவு எடுத்துக்கோங்க. இதுதான் சுஸ்லான் எனர்ஜியை பற்றிய தகவல். சுருதி ஃபேஷனுங்கிற ஐடியிலேருந்து சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கிறாரு, Nippon India small cap direct fund எஸ்ஐபியில் வந்து டூ கே ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்தாக கண்டினியூ பண்ணுறாரு. இதை வச்சுக்கிறலாமா இல்லை விற்றுட்டு வேறு இதில் இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு கேட்டிருக்கிறாரு. நண்பரே, இது வந்து நீங்கள் வாங்கியிருப்பீங்க, ஆறு மாதத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தீங்கன்னா ரொம்ப சீப்பான வேல்யூவில் தான் வாங்கியிருப்பீங்க. இப்போ உங்கள் நீங்கள் லாபத்தில் தான் இருப்பீங்க. இருந்தாலும் என்னோடய சொந்த கருத்தை சொல்கிறேன், நீங்கள் இப்போ வாங்கியிருக்கிறது பரவாயில்ல, நல்ல விலையில தான் வாங்கியிருப்பீங்க. ஆறு மாதத்துக்கு முன்னாடி ரொம்ப லோவில் தான் இது இருந்துச்சு இந்த ஃபண்டு, இது ஓகே. அதே சமயத்தில் நான் வந்து என்னோடய கருத்து என்னென்னா, எஸ்ஐபியை பொறுத்தவரை அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது எப்போ வாங்கணுங்கிறதுல தான் இருக்குது. எஸ்ஐபி எப்போ தொடங்குறோங்கிறது தான் அதில் தான் இருக்குது அதோட சக்ஸஸ்ஸு. நீங்கள் வந்து பங்கோட ஆக உச்சபட்ச விலையில் நீங்கள் எஸ்ஐபியை தொடங்கி தொடங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் அஞ்சு வருஷம் கழித்து கூட நஷ்டத்தில் தான் இருப்பீங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் வாங்குகிற விலை உச்சத்தில் வாங்கியிருப்பீங்க. அந்த பங்கு வந்து ஒரு வருஷம் நீங்கள் எஸ்ஐபி கட்டிக்கிட்டே வரும்போது அது ரொம்ப கீழே வந்துடும். அப்போ நீங்கள் வாங்கின விலை ரொம்ப உச்சத்தில் இருக்கும், பங்கு விலை வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பங்கோ மியூச்சுவல் ஃபண்டோ ஏதோ ஒன்று கீழே வந்துடும். அப்புறம் திரும்ப நீங்கள் வாங்க வாங்க குறைஞ்ச விலைக்கு வாங்கினாலும் மொத்தத்தில் ஆவரேஜாக பார்க்கும்போது நீங்கள் வாங்கின விலையிலேயே இருப்பீங்க ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு. ஆனால் அதே சமயத்தில் விலை கம்மியாக இருக்கிறப்போ ஒரு ஃபண்டில் நீங்கள் எஸ்ஐபியில் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா லாபத்தில் தான் இருப்பீங்க. அதனால் எஸ்ஐபியை பொறுத்தவரையில் எப்போ வாங்குற ஆரம்பிக்கிறோங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து மார்க்கெட்லாம் ரொம்ப விழுந்து மோசமான நிலைமையில் இருக்கும்போது பங்குச்சந்தை எஸ்ஐபி ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதெல்லாம் வந்து பார்த்து செய்யணும். இதுக்கு என்ன பண்ணிடலாம்டா, என்னோட ஒரு கருத்து, நீங்கள் எஸ்ஐபி பண்ணுறதை விட பணத்தை உங்கள்கிட்ட இப்போ ஒரு லட்ச ரூபா இருக்குது, என்னால் செலவாயிரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எஸ்ஐபி பண்ண பண்ணுறீங்களோ இல்லை மொத்தமாக பணத்தை முதலீடு பண்ணுறீங்களோ சரி, நீங்கள் பணத்தை கிடைக்கிறத இப்போ மாதம் மாதம் தானே எஸ்ஐபி பண்ணுறீங்க, மாதம் மாதம் வாங்காதீங்க. மாதம் மாதம் என்ன பண்ணுங்கள், பணத்தை லிக்விட் பீஸ் வாங்கி வாங்கி லிக்விட் பீஸை சேர்த்துக்கிட்டே வாங்க. வந்தீங்கன்னா இந்த பங்கு நீங்கள் எந்த ஃபண்டில் முதலீடு பண்ண போகிறீங்கன்னா அந்த ஃபண்டை மொதல் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரியும் எந்த ஃபண்டுன்றதை மொதல் செலக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ஃபண்டு என்ன விலைக்கு வாங்கலாங்கிறதுல கவனமாக இருங்க. இந்த விலை வந்தால் வாங்குவோம், நல்லா குறையட்டும்னு பொறுமையாக இருங்க. ஏதாவது ஒரு வாய்ப்பு வந்து சுமால் கேப் ஃபண்டெல்லாம் சில சமயம் சுமால் கேப் ஸ்டாக்கெலாம் நல்லா இறங்கும், அப்போ அதோட ஃபண்டும் இறங்கும். மிட் கேப் ஸ்டாப்பெல்லாம் ஸ்டாக்கெல்லாம் சில சமயம் இறங்கும், அப்போ அந்த ஃபண்டும் இறங்கும். ஃபண்டோ ஸ்டாக்கோ நல்லா வே வேல்யூஷன் சீப்பாக கிடைக்கும் சில சமயத்தில். நிஃப்டி ஃபிஃப்டி இருபத்தி மூணாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்துக்குலாம் இப்போ போச்சு சமீபத்தில். இனிமேல் அது அடுத்தடுத்து அதே விலைக்கு போகாது. இருந்தாலும் சொல்கிறேன், அப்பப்போ சூழ்நிலைக்கு தகுந்து எப்போ விலை கம்மியாக எது கிடைக்குதோ அப்படி பார்க்கணும். அப்படி பார்த்துட்டு அப்போ அந்த சீப்பாக கிடக்கும் பங்குச்சந்தை, அப்போ என்ன பண்ணணும், இந்த ஸ்டாக்லாம் வந்து பல்காக ஒரு டைம் வாங்கிடணும்.
அடுத்து எப்பயாவது அதை விட சீப்பாக போனால் இன்னொருக்கா பல்காக வாங்கணும், இல்லாட்டி வாங்கினதோடு விட்டுறணும். ஒரு டைம் வாங்கிட்டு விட்டுட்டு பேசாமல் இருக்கணும், அதை கண்டுக்கிறாமல். இப்படி இருந்தீங்கன்னா பெரிய லாபம் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் எஸ்ஐபியில் வாங்குறது வந்து கொஞ்சம் சிரமமான வேலை. நீங்கள் நேரம் பார்த்து வாங்கணும். ஆ ரொம்ப ஹையில் இருக்கிற போது நீங்கள் போய் எஸ்ஐபியில் போய் வாங்கினீங்கன்னா அதில் என்ன பலன் இருக்குது? ஒரு பலனும் இல்லை. எஸ்ஐபின்ற பேரில் நம்ம நிரந்தரமாக கட்டிக்கிட்டே வருவோம் மொழியே நம்ம பணத்தை வேணால் நம்ம பாதுகாக்கலாம், லாபம் ஒன்றும் பெருசாக வராது. லாபம் நீங்கள் வரணும்னு சொன்னால் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப சீப்பான வேல்யூவில் நிறுவனங்கள் இருக்கும்போது ஃபண்டோட என்ஏவின்னு இருக்குல்ல, அந்த என்ஏவி மதிப்பு வருஷத்தோட லோவில் இருக்கணும், ஓரளவுக்கு லோவில் இருக்கணும். ஓரளவுக்கு ரொம்ப லோவை நம்ம கண்டுபிடிச்சி வாங்கிட முடியாது யாராலையும். ஓரளவுக்கு லோவில் இருந்தப்போ வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஐபி சக்ஸஸ் ஆகும். அதே சமயத்தில் இந்த ப பரீட்சையெல்லாம் நமக்கு எதுக்கு? அதே சமயம் ரொம்ப லோவாக இருக்கிறப்ப மொத்தமாக வாங்கிட்டு போயிருங்களேன். பல்காக ஒரு பத்தாயிரரூவா இருக்குன்னா பத்தாயிரரூவாய்க்கு அந்த ஃபண்டில் முதலீடு பண்ணிட்டு பேசாமல் உங்கள் வேலையை பாருங்கள். எஸ்ஐபிலாம் வேண்டியதில்லை. எனக்கு மாதம் மாதம் தான் பணம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் லிக்விட் பீஸில் மாதம் மாதம் போட்டுக்கிட்டே வாங்க. பத்து பீஸு, அஞ்சு பீஸு, ரெண்டு பீஸுன்னு வாங்கிக்கிட்டே வாங்க. வந்துட்டு அந்த லிக்விட் பீஸ் காசு எடுத்து டக்குன்னு ரொம்ப சீப்பாக கிடைக்கிறப்ப ஃபண்டில் மொத்தமாக வாங்கிட்டு பேசாமல் விட்டுருங்க. ஆலி மஸ்தான்கிற ஐடியிலேருந்து சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கிறாரு. ஜிஏசிஎம் டெக்னாலஜி நிறுவனம் பற்றி கேட்டிருக்கிறாரு. கம்பெனி டீட்டெயில் பார்க்கலாம். இந்தியாவை தளமாக கொண்ட ஒரு மென்பொருள் நிறுவனம். இதுக்கு முன்னால் வந்து பிரில்லியன்ட் செக்யூரிட்டிஸ்னு அழைக்கப்பட்டுச்சு இந்த நிறுவனம். இவங்க மென்பொருள் ஆலோசனை மற்றும் தொழில்துறை சார்ந்த நிதி சேவைகளை வழங்கிட்டு வர்றாங்க. இடர் மேலாண்மை இல இடர் மேலாண்மை கட்டுப்பாடுகள் மற்றும் அதிவேக வழிமுறை வர்த்தகம் ஆகியவற்றில் இவங்க கவனம் செலுத்துகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் பிஎஸ்சியில் பட்டியலிடப்பட்ட இந்த நிறுவனம் நிதித்துறையில் பரந்த அளவிலான டிஜிட்டல் கண்டுபிடிப்புகளை உள்ளடக்கி இருக்குது. முதலாம் காலாண்டு முடிவுகளை பார்க்கலாம். மொத்த வருமானம் ஆறு புள்ளி எழுபத்தெட்டு கோடி. இயர் ஆன் இயர் ஆண்டுக்காண்டு முந்நூற்றி எட்டு சதவீதம் அதிகரிச்சிருக்குங்க, மூணு மடங்கு. அப்புறம் வந்து வரிக்கு பிந்திய லாபம் மூணு புள்ளி எட்டு கோடி, எண்ணூற்றி பத்தொம்போது சதவீதம் அதிகரிச்சிருக்கு, எட்டு மடங்கு. செயல்பாடுகளின் மூலம் கிடைக்கும் வருவாய் மூணு புள்ளி பத்து கோடி, ஐநூற்றி நாலு சதவீதம் அதிகரிச்சிருக்கு, அஞ்சு அஞ்சு மடங்கு. இப்படி ப்ரைஸ் வந்து நல்ல லாபத்தில் இருக்குது நிறுவனம். ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை வந்து ரெண்டு ரூபா இருபத்தாறு பைசா வரைக்கும் போயிருக்கு. லோ நாற்பத்தஞ்சு பைசா வரைக்கும் கீழே போயிருக்கு. க்ளோசிங் ஐம்பத்தெட்டு பைசா. பிஇ ரேஷியோ புக் வேல்யூலாம் ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. ஆனால் இவங்களுக்கு வந்து மார்க்கெட் கேபிட்டல் வெறும் பதினோரு கோடி தான், ஒரு பென்னி ஸ்டாக்கு. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு ரூபாயில் இருந்துச்சு, இப்போ வந்து ஐம்பத்தெட்டு பைசாவுக்கு வந்துருச்சு, வர்த்தகமாகுது. பங்கு விலை வந்து இப்போ வந்து டெக்னிக்கல் சப்போர்ட் சுத்தமாக இல்லை இந்த நிறுவனத்துக்கு. மெயினான காரணம் அதுதான். டெக்னிக்கலை பார்த்து இப்போ முதலீடு பண்ணுறவங்க வந்து இந்த பங்கை நிறுவனத்தை வாங்க மாட்டாங்க. பென்னி ஸ்டாக்கு, அதுவும் இல்லாமல் ஃபண்டமெண்டல் நல்லா இருக்குது. டெக்னிக்கலை பார்த்து வாங்குறவங்க இப்போ வாங்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் டூ ஹண்ட்ரட் மூவிங் ஆவரேஜுக்கு கீழே இருக்குது பங்கோட விலை. அது போக வந்து எந்த டெக்னிக்கல் இண்டிகேட்டரும் சப்போர்ட் பண்ணலை லாங் டேர்முக்கு.
அதனால் இதை வந்து நம்ம வாங்குறது கொஞ்சம் இப்போ கவனமாக இருக்கணும். அதனால் முதலீட்டாளர்கள் இதில் மேலே விருப்பம் இல்லை. இன்னொரு காரணம் என்னென்னா, என்பிஎஃப்சிக்கு இவங்க சர்வீஸ் பண்ணுறாங்க, நான் பேங்க் ஃபைனான்சியல் கம்பெனிகளுக்கு. அந்த நான் பேங்க் ஃபைனான்சியல் கம்பெனியோட ரிசல்ட்டெல்லாம் இந்த தடவை சரியில்லை, லாபங்கள்லாம் ரொம்ப குறைஞ்சிட்டு வர்றதை நம்ம பார்க்குறோம். இதுவும் ஒரு காரணம். அப்புறம் ஐடி கம்பெனிகளை வந்து ஒரு எதிர்காலத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு முதலீடுகளுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது இப்போ. ஏன்னா ரொம்ப ஐடி கம்பெனிகள்லாம் எல்லாம் இறங்கி இருக்குது. இதெல்லாம் காரணமாக இருக்குது. இன்னொன்று என்னென்னா, இவங்க லாபம் நல்லா இருந்தும் இதை மாதிரி பங்கு விலை வந்து ஏறாமல் இருக்கிறது ஒரு ரொம்ப கவலைக்கிட கவலைக்குரிய விஷயமாக தான் இருக்குது. இதை வந்து நம்ம கன்சிடர் பண்ணணும்னு சொன்னால் ஐம்பத்தி ரெண்டு பைசாவுக்கு கன்சிடர் பண்ணலாம், நாற்பத்தி எட்டு பைசாவுக்கு கன்சிடர் பண்ணலாம். நான் கன்சிடர் பண்ணால் அந்த விலைக்கு தான் கன்சிடர் பண்ணுவேன். நாற்பத்தி நாலு பைசாவுக்கு ஸ்டாப் லாஸ் போட்டு வெளியே வந்துடணும். அதுக்கு கீழே போனால் ரொம்ப மோசமாயிரும். ஐம்பத்தி ரெண்டு பைசா நாற்பத்தெட்டு பைசாவுக்கு கன்சிடர் பண்ணுற விலையில் பண்ணலாம். பண்ணிவிட்டு இல்லை ஹோல்டிங் பண்ணிக்கலாம். லாங் டேர்முக்கு கூட விட்டுறலாம். கொஞ்சமாக வாங்கிட்டு அதிக பணத்தை போய் பெனி ஸ்டாக்கில் முதலீடு பண்ணாதீங்க. குறைந்த பணத்துக்கு வாங்க, வாங்கிட்டு லாங் டேர்முக்கு வச்சுக்கலாம், ஸ்விங் ட்ரேடிங்கும் பண்ணலாம். அதே சமயத்தில் நாற்பத்தி நாலு பைசாவில் கவனமாக இருக்கணும். அதை உடச்சிச்சின்னா பங்கு ரொம்ப கீழே போயிடும். அதனால் ஐம்பத்தி ரெண்டு பைசா நாற்பத்தெட்டு பைசாவில் நம்ம கன்சிடர் பண்ணலாம். நிறுவனத்தில் வேறு எந்த குறையும் இப்போதைக்கு இல்லை. என்னென்னு எனக்கும் புரியல. ஏன்னா ரிசல்ட்டு நல்லா இருக்குது, இண்டிகேட்டர் சப்போர்ட் பண்ண மாட்டேங்குதுன்னு தான் மெயினான காரணமாக இருக்குது. டெக்னிக்கல் சப்போர்ட் இல்லை, ஆனால் ஃபண்டமெண்டல் நல்லா இருக்குது. இதனால் டெக்னிக்கலும் ஃபண்டமெண்டலும் ஒன்றா சேர்ந்தால் நல்லா இந்த பங்கு ஏறிடும், மல்டி பேக்கராக கூட ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்களும் யோசித்து ஒரு நல்ல முடிவாக பண்ணுங்கள். பெரிய பணத்தை தொகையை இதில் முதலீடு பண்ணாதீங்க. குறைந்த பணத்தை முதலீடு பண்ணிவிட்டு விட்டுருங்க கவனிக்காமல். அதுதான் இதில் நான் சொல்கிற ஒரு அறிவுரை. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.